உறவுகளின் சங்கத்தினுடைய தலைவி ராசா கனகரங்கினி எங்களுடைய இந்த நீதிக்குமான போராட்டத்தை நாங்கள் கொண்டு செல்வதற்கு எங்களுடைய உறவுகளுக்கான நீதியை பெறுவதற்கு சர்வதேசத்தினுடான உண்மை நிலைமையை கண்டறிந்து சர்வதேசத்தினுடனான நீதியை பெறுவதற்கு எங்களுக்கு சரியான ஒரு கட்டமைப்பும் நிர்வாக ஒழுங்கும் இருக்க வேண்டும் என்பது ஆகவே இந்திய தினத்திலே இந்த இடத்திலே செயலாளராக சிவானந்தன் ஜெனிதா அவர்களையும் உப தலைவராக ஜோராசா கனகரஞ்சினியை மீண்டும் தெரிவு செய்திருக்கின்றார்கள் அதைவிட உப தலைவராக அமலநாயகி வள்ளிபுரம் அமலநாயகியையும் தெரிவு செய்து கொண்டு உப செயலாளராக சொபஸ்டியான் தேவியம்மாக திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் அவன் தெரிவு செய்திருக்கின்றார்கள் எங்களுக்கான இந்த வளைந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான லெஜபெத் பிராங்க் இதை வந்து இந்த நிர்வாகம்தான் இனிமேல் இன்றைய தினத்திலிருந்து கையாளும் என்பதையும் இந்த லெஜபெத்தையோ இந்த பிராங்கியோ வேற யாரும் தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி யாராவது ஆக இருந்தாலும் சரி இதை இனிமேல் இன்றைய தினத்திலிருந்து பயன்படுத்த முடியாது என்பதையும் கூறிக்கொண்டு இந்த விஷயங்களை நாங்கள் எங்கே இருக்கின்ற அமைப்புகளோ அல்லதால் எங்களோடு சேர்ந்து பயணிக்கிறவர்களுக்கோ எங்களுக்கு அனுசரணையா இருக்கிறவர்களுக்கோ அதைவிட கொலம்பிய தேசங்களில் இருக்கின்றவர்களுக்கும் கூட இதனை நாங்கள் தெரிவிப்போம் இன்றைய தினத்திலிருந்து இதுதான் நிர்வாகம் இதுதான் கட்டமைப்பு இது இதுதான் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான சங்கம் என்பதனையும் நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்ளுகின்றோம் நாங்கள் எங்களுடைய இந்த தூர நோக்கு பயணமானது இரண்டாயிரத்தி பதினேழு மாசி மாதம் இருபதாம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்திலே நாங்கள் தனித்துவமாக இந்த போராட்டத்தை கையில் எடுத்து அந்த நிர்வாக கட்டமைப்பை நாங்கள் இயக்கி ஒரு சரியான ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து இவ்வளவு காலமும் பயணிச்ச வேளையில் இந்த ரெண்டு வருட காலமாக எங்களுக்கு ஆன இந்த எங்களுடைய போராட்டத்தை நலிபடியை செய்வதற்காக பல வழிகளிலும் பல பேர் முயற்சி எடுத்திருக்கின்றார்கள் எடுத்துக்கொண்டும் இருக்கின்றார்கள் அமைப்புகளாயிருக்கலாம் சரி ஆஹ் நிறுவனங்களா இருக்கலாம் சரி தூதுவர் தூதுவராலயங்களா கூட இருக்கலாம் உண்மையாகவே எங்களுடைய இந்த போராட்டத்தை நலிபடைய செய்கிறதுக்கு எங்களுக்கு உயிருக்கு மேலான இந்த உறவுகளை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் அதுக்கான நீதி கிடைக்க வேணும் அதுக்காக நாங்கள் மீண்டும் இந்த புதிய நிர்வாகத்தின் ஊடாக பயணித்து எங்களுக்கான நீதியை பெறுவோம் என்பதில உறுதியாக இருக்கிறோம் என்று கூறி இதுதான் நிர்வாகம் ஏனென்றால் நாங்கள் கொடுக்கப்படுகின்ற அறிக்கைகள் நாங்கள் வெளியிடுகின்ற பேசுகின்ற விடயங்கள் ஒரு ஒரு தரப்பால அங்கே சர்வதேசத்தில் பேசப்பட வேணும் பல தரப்புகளாலும் போனால் தனிப்பட்ட நபர்களால போனால் அது எங் எங்களுக்கான கால இழுத்தடிப்பையும் எங்களுக்கான நீதி மறக்கப்படுகிறதையும் தான் நாங்கள் பார்க்கிறோம் ஆகவே எங்களுடைய இந்த தூய்மையான போராட்டமானது இந்த நிர்வாக கட்டமைப்பு ஊடாகத்தான் இனிமேல் இன்றைய தினத்திலிருந்து இயங்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன் உண்மையாகவே நாங்கள் ஒருமித்து பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக ஒருமித்து எட்டு மாவட்டத்தை ஒன்றிணைத்து தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தோம் ஆனால் இந்த சூழல்ல இந்த ஆட்சி மாற்றம் எங்களை எங்கேயோ கொண்டு போய் விடுகிறது என்று நான் யோசிக்கிறேன் எங்களுக்குள்ளான இப்படி அவர்களை நலிவடைய செய்து உண்மையாகவே ஒரு சரியான ஒரு பொறுப்பாக இருந்து செயல்பட்ட எங்களுடைய இந்த நிர்வாகத்தை சீர்குலைச்சது யாருன்றே எங்களுக்கு தெரிய அறிய முடியாம இருக்குது அரசு நாங்கள் வந்து எங்களுடைய இந்த தூய்மையான போராட்டம் வந்து ஒரு தனித்துவமான போராட்டம் எங்களுடைய வலிகள் வேதனைகள் நாங்கள் சிந்திய ரத்தங்கள் இன்னும் காய இல்லை எங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்றதை நாங்கள் அறிய முடியாம இருக்கிறோம் இன்று வருவார் நாளை வருவார் என்று நாங்கள் ஒவ்வொரு பழி ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் வா வாசலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படி இருக்கின்ற போது தென்பகுதியில இருக்கிறவர்களும் வடபகுதியில இருக்கிறவர்களுக்கும் இந்த இழப்புகள் ஒன்றுதான் என்று பேசப்படுகிறதையும் ஆஹ் நாங்கள் ஒரு தான் இயங்கி கொண்டு போகிறோம் என்று சொல்லப்படுகிறதையும் எங்களாலே ஏற்க முடியாமல் இருக்கிறது அதை விட தொடர்புகள் ஊடாகவும் எங்களுக்கு நிறையவே பிரச்சனைகள் இருக்கு வெளியில வெளி தொடர்புகளோ அல்ல உண்மையாகவே எங்கள் அணுகுநபர்கள் ஒரு சரியான ஒரு நிர்வாக கட்டமைப்போட தொடர்பு கொள்ளாமல் தனிநபர்களாக தொடர்பு கொண்டிருக்கின்றார் அந்த தொடர்புகள் துண்டிக்கப்பட வேண்டும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கம்ன்னா இதுதான் தொகுத்தடுவாய் மனித புதகளி மன்ன சதோசா மனித புதகுழி திருக்கேஸ்வர மனித புதகுழி என்று அதிலே செயல்பட்டு மனித உரிமை சத்தவாளர்கள் செயல்பாட்டாளர்கள் அதை கையில் எடுத்து அதை ஆய்வு செய்து கொண்டு வருகிறோம் இன்றைக்கு எத்தனை வருட காலமாக அந்த ஆய்வுகள் நடக்குது ஆனால் இன்று வரைக்கும் அதுக்கூடான ஒரு நீதி அதுக்கூடான ஒரு உண்மைத்தன்மை என்னமே எங்களுக்கு தெரியாமல் இருக்குது வெளிப்படைத்தன்மையே இல்லாமல் இருக்கு அது மறைக்கப்பட்டிருக்கா அது மறுக்கப்பட்டிருக்கான்னு தெரியல ஆனால் செம்மணி மனித புதகுழி வந்து அகழ் அகழ்வா அகழ்வு செய்யப்பட்டு அது கண்டெடுக்கிற போது நாளைக்குள்ளே அதை மறைக்கிறதுக்கு நிதி பற்றாக்குறி என்று அதை மூடி மறைக்கிறதுக்கு இந்த செயற்பாட்டாளர்கள் அஹ் நிதி நிதி என்ற ஒரு சாட்டுப்போக்கோட பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒருமித்து நாங்கள் குரல் கொடுத்திருந்தாங்க குரல் கொடுத்த வேளையில தான் ஜாப்பாணம் நிறவ இருந்து நீதியரசர் கூறியிருக்கிறார் கண்காணிக்கப்பட வேண்டிய விடயம் கண்காணிக்க வேணும் என்று எங்கு எங்க போராட்டங்களை நாங்கள் செய்ய வேணுமோ அதை வெளி உலகுக்கு அறிவிக்க வேணும் நாங்க அதன் வெள்ளனவும் நான் எல்லாரும் வந்து இந்த அமைப்புகள் நிறுவனங்கள் அஹ் பாதிக்கப்பட்ட சமூகத்தோட வேலை செய்கிறவர்கள் எல்லாரும் வந்து இருந்த இடத்துல எழுதி போட்டு அனுப்பிவின ஆனா தெருவில நின்று நீதி கேட்டு கத்தி குளறு இன்னல்களுக்கும் அச்சுறுத்தலுக்கும் முகம் கொடுத்து கொண்டு போராடுற தாய்மார் நாங்கள் ஆனா எங்களுக்கு வலிச்சேற்ப யாருமே வரகினோம் உண்மையாகவே அரசியல்வாதிகளா இருக்கலாம் சமூகமட்ட அமைப்புகளா இருக்கலாம் மனிதனை எங்களை நேசிக்கின்ற உறவுகளாக இருக்கலாம் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு பெரிய எழுச்சியாக இந்த உண்மையாகவே சர்வதேசமும் ஐநாவும் கவனிக்கக்கூடிய வகையிலே இந்த போராட்டங்கள் இனிமேல் காலத்திலாவது நடைபெற வேண்டும் அதுக்கான ஆதரவை நாங்கள் வேண்டி இது ஜத பொருள்களுக்காக நாங்கள் வாதாடவில்லை எங்களோட உயிர்களுக்கு மேலான உறவுகளுக்கு என்ன நடந்தது இந்த கொடூர யுத்தமும் இன அழைப்பு நடந்த பிற்பாடு கையளித்தவர்களுக்கு என்ன நடந்தது விசாரணைக்கு என்று அழைத்து சென்றவர்களுக்கு என்ன நடந்தது வைத்தியசாலையில் இருந்து காணாமல் போனவர்களுக்கு காணாமல் செய்தவர்களுக்கு என்ன நடந்தது அவர்களுக்கான நீதி வேணும் உண்மைத்தன்மை வேணும் நாங்கள் அதுக்காக குரல் கொடுத்து கொண்டு எங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டு உயிர் உள்ளவரை தேடுவோம் இன்றைக்கு முன்னூற்றி ஐம்பது பேருக்கு மேலே எங்களுடைய எங்களோடு சேர்ந்து தங்களுடைய உறவுகளை தேடினவர்கள் தவறி இருக்கிறார்கள் மரணித்து விட்டார்கள் அவர்களுக்கான நீதியையும் இருக்கின்ற நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேணும் ஆனால் நாங்கள் இன்று இருப்போமோ நாளை இருப்போமோ அது வேற விடயம் இருக்கும் வரை எங்களுக்கான இந்த நீதிக்கான போராட்டம் அது மட்டுமல்ல இனிமேலும் இப்படியான விடயங்கள் நடக்க கூடாது எங்களுக்கான ஒரு நிரந்தர அரசியல் தீர்வு வேணும் எங்களுடைய நிலங்கள் எங்களுக்கு கையளிக்கப்பட வேண்டும் உண்மையாகவே நாங்கள் ஒரு ஜனநாயக ரீதியில வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய இந்த நீதிக்கான போராட்டம் தொடர் ஆதாரங்கள் அது சம்பந்தமா பார்வைக்கு நீங்க பிள்ளைங்க நாங்கள் கேட்டிருக்கிறோம் சட்டவாளர்மாரோட கதைச்சிருக்கிறோம் பாதிக்கப்பட்ட தரப்பெண்ட ரீதியில நாங்கள் இருக்கணும் உண்டு காரணம் நாங்கள் மன்னார் சதோசா புதகுழி அது தொண்டைப்பெற நேரம் நாங்கள் அந்த விளக்குக்கு அங்க போயிருந்தோம் நாங்கள் நான் நூண்டு விளக்குக்கு நான் அங்க அதை விட கொக்கு தொடுவான் புதகுழி விளக்குக்கு நாங்கள் போயிருந்தோம் நாங்கள் ஸ்டார்ட் இடையே கனஞ்செயின் லோயரோட நாங்கள் அணுகி உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்கள் என்ற ரீதியிலே தான் எங்களுக்கு முழு ஆதரவையும் தந்து கொண்டிருக்கிறார் அதே போல ஏனைய சட்டவாளர்மார்கள் எங்களுக்கு ஒரு பிரச்சனை கோட்ஸ்லி எங்களுக்கு வழக்கு நடக்கின்ற போது அத்தனை சட்டவாளர்மார்களும் அங்கே எழும்பி நின்று எங்களுக்காக பேசுவார்கள் அதே போல யாழ்ப்பாணம் இல்லை ஏனைய மாவட்டங்களிலும் எங்களுக்கு நடக்கிற அநீதிகளையும் எங்களுக்கான நீதியையும் பெற்றுத்தர சட்டவாளர்மார்கள் எங்களோடு இருக்கவர் அமைப்புகளை வந்து இப்ப சில பிரிவுகள் காணப்படுது கடந்த காலங்களில் பார்க்கும்போது இப்ப வந்து உங்களுக்குள்ளேயே நீங்கள் முரண்பாடுகளை தோற்றுவிட்டு முரண்பாடுகளை உள்ளே ஆளாகி கொண்டு இருக்கிறீங்க அதுக்கு வந்து புளம்பையரில் சமூகங்களெலாம் சார்ந்த மணி குட்டை புளம்பையர் சமூகம் என்று நாங்கள் கூற மாட்டோம் எங்களுக்கு அதை பற்றி தெரியாது என்னென்று சொன்னால் சில அமைப்புகள் அல்லது சில உம் பிரதிநிதிகள் உங்களின் ஆர்த்த தூதுவாள பிரதிநிதிகள் அப்படி ஏதாவது இருக்கலாம் என்று எங்களுக்கு உரியது என்னென்ன எங்களுக்குள்ளான உண்மையாகவே எங் எங்கட நிர்வாகம் எங்கட கட்டமைப்பு சரியான இறுக்கமாக நீங்கள் ஏ ஏற்கனவே பார்த்திருப்பீங்க நாங்கள் ஒன்றரை ரெண்டு வருஷம் இந்த போராட்டம் எவ்வளவு வீச்சாக எவ்வளவு பேர் எங்களை வந்து சந்திக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் அந்த போராட்டத்தை ஆரம்பித்து நல்ல ஒரு இது கட்டுக்கோப்போட நிர்வாக ஒழுங்கோட நாங்கள் அதை செய்து கொண்டு போனோம் நாங்கள் ஆனால் இப்போ இவ்வளவு பிரிவினைக்கும் இந்த தூரம் எங்கள் எங்களை விட்டு விலகி போறதுக்கும் காரணம் எங்களுக்கு உண்மையாகவே முழுமையாக தெரிய இல்லை ஆகவே தான் நாங்கள் அப்படியே விட்டு கொண்டு போனால் எங்களுக்கான நீதி நீதி தேடல் வந்து மலங்கடிக்கப்பட்டிடும் எல்லாரும் சோர்ந்து விடுவார்கள் ஆகையால் தான் நாங்கள் ஒரு புதிய நிர்வாகத்தை இந்தியில நின்று தெரிவு செய்து இந்த நிர்வாகத்தினூடாக பயணிக்கிறதுக்கு சில சங்க பங்கு புலம்பெயர் அமைப்புகள் அரச புலனாய்வாளர்களால அல்லதால் அரசாங்கத்துக்கு சார்ந்து வேலை செய்கின்றவர்களால அரசு புலனாய்வாளர் சொல்றது அவங்க அந்த அமைப்புக்குள்ள அரசு புலனாய்வாளர் ஊடுருக்காங்க சொல்லவா மக்களோட மக்களாக தண்டலாம் எங்களுக்கு உண்மையாகவே இராணுவ புலனாய்வாளர்களுடைய அரசு படைகளுடைய அச்சுறுத்தல் நாள்தே மிருக்கு ஆனால் அதுக்கெல்லாம் பயப்பட பயப்பட இல்லை காரணம் நாங்கள் தெரிவுக்கு வந்தபோது எங்களுக்கு இப்படியான பிரச்சனைகள் வரும் எங்களுக்கு தெரியும் ஆனால் எங்களுக்கான எங்கள் எங்களை உடைத்து எங்களுடைய போராட்டம் தான் இன்றைக்கு இலங்கை இலங்கையில வடக்கு கிழக்கில் எங்களுடைய போராட்டம் தான் ஒரு முழுமை பெற்ற ஒரு உயிர்ப்புள்ள போராட்டமாக இருக்கு அதை ஆஹ் நிற்கதியாக்கி அதை நலிவடைய செய்தால் ஆஹ் கேட்கறதுக்கு ஒரு தெரும் இல்ல அடுத்த கட்டம் வர்றதுக்கு ஒரு தெரும் இல்ல ஆனால் அப்படி ஒரு நிலையில தான் இந்த போராட்டத்தை நலிபடைய செய்து எங்க நாங்கள் வந்து தனி நாடு கேட தமிழ் இளங்க கேட்கிறோம் எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு இந்த கொடூர யுத்தம் மீன அழிப்பு நடந்த பிற்பாடை என்ன நடந்தது என்ற தங்க இருக்கிறோம் உண்மையை கண்டறியவனும் நீதி நிலைநாட்டவனும் நூல் நிகழாமை அதற்கான பரிகாரம் இந்த நாலு பொறிமுறைகளை உள்ளடக்கி தான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து அந்த சோனால் டாஸ்போர்ட்ல நாங்கள் பங்கு பெற்றிருக்கோம் நாங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு நாங்கள் கொடுத்திருந்தாங்க கொடுத்திருந்தாங்க ஆனால் எல்லாம் நிராகரிக்கப்பட்டு வெறும் ஒரு ஓஎம்பி அலுவலகம் காணாமல் போனோர் அலுவலகம் இது காணாமல் ஒரு அலுவலகமாக அமைய வேண்டும் என்று நாங்கள் தடவை கேட்டிருந்தாங்க பல ஆணக்குழுக்களை சந்திச்சிருந்தாங்க இலங்கை அரசு ஒருபோதும் எங்களுக்கு தீர்வு தராத போதுதான் நாங்க சர்வதேச விசாரணையை கேட்டு நிற்கிறோம் சர்வதேசத்தின் ஊடான விசாரணை தான் எங்களுக்கு எங்களுக்கான நீதி தர வேணுமென்றால் சர்வதேசம்தான் வர வேண்டும் சர்வதேசம் ஏனைய நாடுகள்ல யுத்தம் நடந்த அஹ் நாட்டுக்கு நாடு யுத்தம் நடந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற நாடுகளுக்கு கண்காணிப்பதை உம் நாடுகளை கண்காணிப்பதை விட இன்றைக்கு முடிந்து வருடங்கள் கடந்தும் ஒரு இன அழிப்பு நடந்த விடியத்தை ஏற்றுக்கொள்ளாத கால செய்கிற சர்வதேச நாங்கள் போய் நிற்கிறோம் வேற வழி இல்லை இலங்கை அரசாங்கம் உங்களுக்கு ஒருபோதும் தர மாட்டேன் ஆகவேதான் நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை விடுத்து எந்த ஆட்சி அது அரசாங்கம் உண்டுதான் ஆட்சிகள்லாம் மாறும் காட்சிகள்லாம் எல்லாம் மாறும் ஆனால் எங்களுக்கான நீதி வந்து சர்வதேசத்தின் ஊடான நீதி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில எங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகளை கையளிச்ச போது நின்ற இராணுவம் அதுக்கு பொறுப்பானவர்கள் அந்த ஆட்சியில் இருந்தவர்கள் எல்லாரும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே நிறுத்தி அதுக்கான நீதியை பெற்று தர்றதுக்கு இந்த சர்வதேசம் இனியும் காலதாமதம் இழுத்தடிக்காமல் எங்களுக்கு சரியான ஒரு நீதியை தர வேணும் என்றதுதான் எங்களுடைய கோரிக்கை கழுப்பு மாவட்டம் பள்ளிபுரம் அமலநாயகி அம்பாறு மாவட்டம் தம்பிராசா செல்வராணி திருவண்ணாமலை மாவட்டம் செபஸ்டியான் தேவி பவனியா மாவட்டம் சிவநாந்த சிவநாதன் ஜெனிதா முல்லத்தீவு மாவட்டம் வீரமணி ஐயா சரமானந்தம் வீரமணி ஐயா ஜால் மாவட்டம் சிவ இளங்கோதை என்ன இளங்கோதையும் சிவபாதம் இளங்கோதை கிளிநொச்சி மாவட்டம் கதிராமநாதன் கோகிலவாணி மன்னார் மாவட்டம் சச்சமயம் இன்றைய தினத்திலே தன்னுடைய உடல் நல குறைவாலும் தனக்கு மீண்டும் இதில் இருந்து செயல்பட முடியாதென்ற வகையிலும் அங்கே இருந்தே கடிதங்கள் எழுதி இன்றைக்கு இந்த கையில் கையளிச்சிருக்கிறார் அதுக்கான நிர்வாக தெரிவை நாங்கள் ஒரு குறுகிய நாளைக்குள்ள மீண்டும் அவ இமானுவேல் உதயச்சந்திரா தற்சமயம் அவ கையளிச்சு அவன் அவன் அந்த உடல்நலப்பவும் ஆஸ்பத்திரி தான் போறா ஆன வகையில அவ அந்த கடிதத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு மன்னார் மாவட்டத்தில் ஒரு புதிய நிர்வாகத்தை தெரிவு எழுதி இருக்கிறார்கள் நாங்களும் வந்து இனி நிர்வாக ரீதியாக அதை பார்த்து கொள்ளுவோம் மற்றது நாங்கள் வந்து ஒருபோதும் உள்ளூர் பெருமுறைக்கோ உள்ளூர் விசாரணைக்கோ அல்ல உள்ளூர் கலப்பு முறைக்கோ நாங்கள் போகமாட்டோம் எங்களுக்கு சர்வதேசத்தினுடான ஒரு நீதி வேணும்

ஆனால் நாங்கள் பாதிக்கப்பட்டவர்களாக எங்களுடைய ஆதங்கம் வந்து உண்மையாகவே இன்றைக்கு ஒன்று கூடி ஒருமித்து இந்த தேர்தலுக்கு பிறகு ஒன்று கூடி இருக்கிறவர்கள் அந்த நேரம் எல்லாருமாக ஒன்று கூடி இருந்திருந்தால் இன்றைக்கு சிங்களவர் வந்து ஆட்சியில இருந்திருக்க மாட்டார் சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் ஒர்க் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் இது உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு டவுட் இருக்கு நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்க செல்வாசி செய்திகளுக்கு சரணை செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங் ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி